குரு வந்தனம். ஓம் ஸ்ரீ வல்லப கணபதி துணை. ஓம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி துணை. ஓம் ஸ்ரீ குருவே சரணம் சரணம் சரணம்.
ஆன்மீக பாரதத்தின் பக்த அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆயில்ய நட்சத்திரம் பற்றிய தவறான அபிப்பிராயம் தற்போது நிலவி வருகிறது. இதனால் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்த பல பெண்களுக்கு திருமணம் ஆகாமல் பல குடும்பங்கள் தத்தளிக்கின்றன. ஆயில்ய நட்சத்திரம் தீங்குடையது என்ற தவறான எண்ணமும் மக்களிடம் வேரூன்றிவிட்டது. இந்த நிலையில் ஆயில்ய நட்சத்திரத்தின் சிறப்பை எடுத்துரைத்து ஆயில்ய நட்சத்திரம் பற்றி நிலவும் பீதியை அகற்ற வேண்டியது பெரியோர்களுடைய கடமையாகும். இருபத்தி ஏழு நட்சத்திர தேவியரும் ஸ்ரீ சந்திர பகவானுடைய பத்தினிகள் ஆவார்கள். எனவே ஆயில்ய நட்சத்திரத்தை வெறுத்து ஒதுக்கினால் அது சந்திர பகவானுடைய சாபத்திற்கு ஆளாக்கி விடுமன்றோ? இக்கலி உலகில் ஆயில்ய நட்சத்திரமுடைய பெண்களை நிராகரித்தோர் பலர் உண்டு. இதற்காக இவர்கள் ஆயில்ய நட்சத்திரத்திற்குரிய அதி தேவதையான ஆதிசேஷனின் சாபங்களுக்கு உள்ளாவார்கள். இதனால் ஆயில்ய நட்சத்திரத்தை வெறுத்து ஒதுக்கினவர்களின் குடும்பத்தில் நாகதோஷம், விஷகடி மரணம், புத்திரநாசம் ஆகியவை ஏற்படும். எனவே அறிந்தோ அறியாமலோ ஸ்ரீ ஆயில்ய நட்சத்திரத்தை இகழ்ந்தவர்கள் இதற்கு தக்க பிராய சித்தத்தை சர்க்குருவை நாடி அறிந்து மேற்கொள்ள வேண்டும். ஸ்ரீ ஆதிசேஷ பிரீத்தி ஸ்ரீ ஆதிசேஷனுக்கு உரிய தலங்களிலும் ஆயில்ய நட்சத்திரத்திற்குரிய நாக தேவதையான ஆதிசேஷன் உறையும் அரசமர நாக புற்றுகளிலும் பஞ்சமி திதி, ஆயில்ய நட்சத்திர நாள், வெள்ளிக்கிழமைகளில் பால் வார்த்தல், பால் தயிர் சாத தானம், நீர்மோர் தானம், பாயச தானம் போன்ற தான தர்மங்களை செய்திடல் வேண்டும். நூற்றி எட்டு நாகங்களுக்கு மேல் உள்ள அரச மரத்தை அடிப்பிரதட்சணம் செய்து வருதல் மிகவும் விசேஷ பலன்களை தருவதோடு முழுமையான பரிகார பலன்களையும் தரும். மேற்கண்ட நாட்களில் நூற்றி எட்டு நாகங்களுக்கு மேல் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள அரச மரத்தை குறைந்தது நூற்றி எட்டு முறை அடிப்பிரதட்சணம் செய்து ஏழை குழந்தைகளுக்கும் பால் பாயசம் அளித்தல் பெறுதற்கரிய பாக்கியம் ஆகும். இவை ஸ்ரீ ஆதிசேஷ பகவானின் மண்டலங்களைச் சேர்ந்தவை. காஞ்சிபுரம் ஸ்ரீ கச்சபேஸ்வரர் ஆலயத்தில் நூற்றி எட்டுக்கும் மேலான நாக தேவதைகள் அருள் பாலிக்கின்றனர். பல யுகங்களாக இருந்து வரும் அரசமரம் இது. ஆதிசிவன், பார்வதி, ஸ்ரீ கூர்ம விஷ்ணு, ஸ்ரீலக்ஷ்மி போன்ற தெய்வ மூர்த்திகளை ஒரு சேர தரிசனம் பெறும் பாக்கியம் பெற்ற அரசமரம் இது. ஸ்ரீ ஆதிசேஷனின் சூட்சும வாசஸ்தலங்களுள் இதுவும் ஒன்று. ஆயில்ய நட்சத்திரம் உடையோருக்கும் உரிய தலம் இது.
ஆயில்ய நட்சத்திரம் பற்றிய தவறான கருத்துகளால் திருமண தடங்களாயிருக்கும் ஆண் பெண் இருபாலாருக்கும் நூற்றி எட்டு நாக தேவதைகள் உறையும் அரச மரங்கள் உள்ள திருத்தலங்களில் மேற்கண்ட நாட்களில் நூற்றி எட்டு முறை அடிப்பிரதட்சணம் செய்வதும் இயன்ற அளவு அங்கப்பிரதட்சணம் செய்வதும் நலம் தரும். பால் பாயசம் தானம் தருவது, ஏழை தம்பதிகளுக்கு மாங்கல்யம், ஆடைகள், குங்குமம், மஞ்சள் போன்ற மங்களப் பொருட்களை தருவது, ஏழைகளின் திருமணங்களுக்கு உதவுதல் போன்ற நற்காரியங்களை செய்து வர திருமண தடங்கல்கள் நீங்கி திருமணம் செவ்வனே நடைபெறும். ஆயில்ய நட்சத்திரத்தை ஒதுக்கி சாபங்களுக்கு உள்ளானோரும் இதை கடைபிடித்து சாப நிவர்த்தி பெற வேண்டும். வாழ்க வளமுடன்.